அனைவருக்கும் வணக்கம். சங்கீத இளவல் நிகழ்ச்சியின் 8வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் chandrabose அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். chandrabose இசையமைத்த படங்கள், அதில் இடம்பெற்ற பாடல்கள்லாம் கடந்த 7 பகுதியில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு தரும் நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏவிஎம்மோட பேர் சொல்லும் பிள்ளை படத்தின் போது ஏவிஎம்க்கும் இளையராஜா சாருக்கும் ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ ஏவிஎம் என்ன பண்ணுறாங்கன்னா, இளையராஜா சாரை விட்டு வெளியே வராங்க. ஸோ ஆல்டர்னேட்டிவாக யாரை பார்க்கலாம் அப்படிங்கும்போது அவங்க வந்து சந்திரபோஸை அப்ரோச் பண்ணுறாங்க. அவங்களுடைய அடுத்த ப்ரொடக்ஷன் வந்து சங்கர் குரு. அதுக்கு சந்திரபோஸை புக் பண்ணுறாங்க. சங்கர் குரு ஒரு குறுகிய கால தயாரிப்பு. அது என்னாச்சுன்னா, பேர் சொல்லும் பிள்ளை ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாலேயே சங்கர் குரு ரிலீஸ் ஆகிடுது. 19/3/1987 வெளியான சங்கர் குரு படத்தில் பட்டையை கிளப்பக்கூடிய பாடல்களை கொடுத்திருப்பார் chandrabose. எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட் பாடல்கள். பாட்டோட ஓப்பனிங்கை கேட்கும் போதே தேட்டரில் வந்து விசில் சத்தம், கைத்தட்டெல்லாம் பிச்சு உதறும். தாளத்துக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து chandrabose அவர்கள் போட்ட மெட்டு இது.
காக்கி சட்டை போட்ட மச்சான் களவு செய்ய
கவிஞர் வைரமுத்து இந்த பாடலை எழுதியிருப்பார்.
கண்ணம் வைக்க வந்த மச்சான் கன்னத்துல
இந்த பாடலை எஸ்பி சைலஜா பாடியிருப்பார்.
பக்கம் வந்து பக்கம் வந்து பாவி மனச.
எஸ்பி சைலஜாவோடு இணைந்து இந்த பாடலை பாடியவர் மலேசியா வாசுதேவன்.
கிச்சட்ட போட்ட மச்சான் களவு செய்ய
பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பிய பாடல் இது.
கண்ணம் வைக்க வந்த மச்சான் கன்னத்துல.
சங்கர் குரு படத்துல arjun, Sita, Sarath Babu நடிச்சிருப்பாங்க. டைரக்டர் ராஜா படத்தை டைரக்ட் பண்ணியிருப்பாரு. ஏவிஎம்ல வந்து தனக்கு கிடைத்த வாய்ப்பை மிக அழகாக பயன்படுத்தி கொண்டார் chandrabose.
என்ன பத்தி நீ என்ன நினைக்கிற?
இந்த பாடல் எஸ்பிபியின் குரலில் உருவான பாடல்.
ஆத்து நீரில் குளிக்கும் போதும் ஐர மீன் கடிக்கும்
ஒரு பாடலை தனது குரல் மூலம் மெருகேற்றும் வித்தையை நன்கு அறிந்தவர் எஸ்பிபி.
தேடி வந்து சிரிக்கும் போதும் தென்னந்தோப்பில்
எஸ்பிபியோடு இணைந்து ஒலிக்கும் குரல் எஸ் ஜானகி.
உன்னை பத்தி நான் ஒன்னும் நினைக்கல.
எஸ் ஜானகி மிக இனிமையாக இந்த பாடலை பாடியிருப்பார்.
ரெண்டும் துடிக்கும் வரைக்கும் கண்ணும் கொஞ்சம் சிவக்கும் வரைக்கும்
வைரமுத்து chandrabose காம்பினேஷனில் ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
உன்னை பத்தி நான் ஒண்ணும் நினைக்கல.
சங்கர் குரு படத்தில் இடம்பெற்ற ஒரு சூப்பர் ஹிட் பாடல் சின்ன சின்ன பூவே நீ கண்ணால் பாரு போதும்.
சின்ன சின்ன பூவே நீ கண்ணால் பாரு போதும், தொட்டு
மிக இனிமையான மெட்டில் அமைந்த பாடல்.
தொட்டு தொட்டு பேசு என் எல்லாம் தீரும்.
கவிஞர் வைரமுத்து இந்த பாடலை எழுதியிருப்பார்.
கண்ணே உன் கைப்பட்டா காஞ்ச கொடி பிஞ்சிவிடும். பட்டமரம் பாலும்
ஜேசுதாஸ் இந்த பாடலை பாடியிருப்பார். அவரோடு இணையும் குரல் எஸ் ஜானகி.
பட்டமரம் பாலூரும் பாகக்கா தேனூரும்.
chandrabose இசையில் இது ஒரு சூப்பர் ஹிட் சாங்.
சின்ன சின்ன பூவே நீ கண்ணால் பாரு போதும். தொட்டு தொட்டு.
கதாநாயகி ஹீரோவை கிண்டல் அடித்து பாடுவது, பிறகு அதே பாடலை கதாநாயகன் ஹீரோயினை கிண்டல் அடித்து பாடுவது என்பது காலம் காலமாக தமிழ் படங்களில் வரும் ஒன்று. அதுபோன்ற ஒரு பாடல் சங்கர் குரு படத்திலும் உண்டு.
கோணமே கோணம் இந்த குமரி சொன்னதே வேதம் அடி ராமம் விட்டதே
கவிஞர் வைரமுத்து இந்த பாடலை எழுதியிருப்பார்.
ஆனா அவன்னா ஐத்த மகன் பேரென்னா
KS Chitra பாடிய பாடல் இது.
என்ன இளிச்சவாயம் ஊரென்னா சோனா.
KS சித்ராவோடு இணைந்து பாடியவர் மலேசியா வாசுதேவன்.
கும்பகோணமே கோணம் அது கோமரிக்கெங்கே காண அடி
B&C சென்டர்களில் பட்டை கிளப்பிய பாடல் இது.
வண்ணா ஐத்த மகளே பேரண்ணா ஊனா.
சங்கர் குரு படத்தில் ஒரு பக்கா குத்து பாடலை கொடுத்திருப்பார் chandrabose.
ஆடி வீட்டு மைனர் இவருதானுங்க, வந்து கேளுங்க. மீச
போன்ற பாடல்கள் என்றாலே அதை பாடுவதற்கு மலேசியா வாசுதேவன் தான்.
மேல மண் இருக்கு பாருங்க, லேசா நீவுங்க. எங்க போச்சு
பட்டி தொட்டி எங்கும் பட்டை கிளப்பிய பாடல் இது.
எங்க போச்சு உங்க மான துண்ட காண துணிய காண, ஐயோ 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 ஐயோ.
கவிஞர் வைரமுத்து இந்த பாடலை எழுதியிருப்பார்.
ஆடி வீட்டு மைனர் இவருதானுங்க, வந்து கேளுங்க. மீச மேல மண்.
5/12/1987 வெளியான திரைப்படம் மைக்கேல் ராஜ். ரகுவரன், மாதிரி, பேபி ஷாலினி நடித்த திரைப்படம். Direction VC Guganathan. Suresh productions போன்ற பெரிய பெரிய தயாரிப்பு நிறுவனங்கள் சந்திரபோஸை தேடி வர துவங்கின.
காலம் பிறந்துருச்சு சின்ன மயிலே, காத்தும்
இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் மு மேத்தா.
காத்தும் அடிச்சிருச்சு சின்ன மயிலே. நேரம்
chandrabose தனது பெரும்பாலான படங்களில் ஜேசுதாஸ் அவர்களுக்கு ஒரு பாடலை கொடுத்திருப்பார். அந்த பாடல் நிச்சயம் ஒரு ஹிட் சாங்காக அமையும்.
விடிந்து விடும் சின்ன மயிலே, நம்ம சோகம் முடிந்து விடும்.
இந்த பாடல் மைக்கேல் ராஜ் படத்தின் வெற்றிக்கு கை கொடுத்த பாடல்.
காலம் பிறந்துருச்சு சின்ன மயிலே, காத்தும் அடிச்சு.
மைக்கேல் ராஜ் படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் மணி அடிக்கிறது மணி அடிக்கிறது மதுரை கோட்டையிலே.
மணி அடிக்குது மணி அடிக்குது மதுரை கோட்டையிலே, மங்கம்மா கதைய சொல்லிட்டு
இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் மு மேத்தா.
சின்ன குட்டி நாத்துனா அடசேலதான கட்டுனா,
chandrabose இசையில் இந்த பாடலும் ஹிட் சாங்.
சின்ன குட்டி நாட்டுனா சேலதான கட்டுனா, எதிரிகளை காக்குனா எல்லாத்தையும்.
இந்த பாடலை பாடியவர் மலேசியா வாசுதேவன்.
அடிக்குது மணி அடிக்குது மதுரை கோட்டையிலே, அங்கம்மா கதையை சொல்லி தேப்படிக்கையில்
மைக்கேல் ராஜ் படத்தில் நடிகர் செந்திலுக்கு ஒரு டூயட் கொடுத்திருப்பார் chandrabose.
தென்னை மரத்தோப்புக்குள்ள வருவா வருவா தென்பாண்டி முத்து ஒண்ணு தருவா.
கவிஞர் மு மேத்தா அவர்கள் இந்த பாடலை எழுதியிருப்பார்.
ஊருக்குள்ள அவ ஒரு அழகி, அந்த ராணி கிட்ட கச்சிதமா பழகி.
மலேசியா வாசுதேவன் இந்த பாடலை பாடியிருப்பார்.
தென்னை மரத்தோப்புக்குள்ள வருவா வருவா தென்பாண்டி முத்து ஒண்ணு தருவா.
மலேசியா வாசுதேவனோடு இணைந்து இந்த பாடலை பாடியவர் வாணி ஜெயராம்.
தென்னை மரத்தோப்புக்குள்ள வருவே வருவே தென்பாண்டி முத்து ஒண்ணு தருவே.
மைக்கேல் ராஜ் படத்தின் மீதி பாடல்களை நாளைய பதிவில் பார்க்கலாம். 1987ஆம் ஆண்டு ஒரு படத்துக்காக ஒரு பாட்டை ரெக்கார்ட் பண்றாரு chandrabose. அந்த பாட்டோட வரிகள், மெட்டு எல்லாமே அவ்வளோ அருமையாக இருக்கு. டைரக்டர், ப்ரொடியூசர் எல்லாத்துக்குமே அந்த பாட்டு பிடிச்சிடுது. ஆனால் ஹீரோக்கு அந்த பாட்டு பிடிக்கல. அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் ஹீரோ சொல்கிறாரு. அந்த ஹீரோ யார், அந்த பாட்டு என்ன, அந்த பாட்டு படத்தில் இடம்பெற்றதா இல்லையா, நாளைய பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.